அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று உங்களுக்காக நான் கொண்டு வந்திருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க, இந்த ஒரு ருத்ராட்சத்தை நம்ம அணிஞ்சா எவ்வளவு பலன்கள் இருக்கா அப்படின்னு. ஆமாங்க, இந்த ஒரு ருத்ராட்சத்தை அணியும் பொழுது உங்களுடைய கனவே பலிக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம்ம சேனலில் என் மூலமாக. சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு முக ருத்ராட்சம் முதல் 21 முக ருத்ராட்சம் வரை நம்மிடம் புழக்கத்தில் இருக்க தான் செய்யுது. இந்த ருத்ராட்சமானது சிவபெருமானுடைய சக்தி வாய்ந்த ஒரு அம்சமாகவே கருதப்படுகிறது. இந்த ருத்ராட்சத்தால் உங்களுக்கு நன்மை விளையுங்கிற ஒரு நம்பிக்கையோட சந்தோஷத்தோட நீங்கள் அதை தரிச்சிருக்கீங்கிற பட்சத்தில் அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். 11 முக ருத்ராட்சம் இது அனுமனுடைய அம்சமாக கருதப்படுகிறது. அனுமன் அப்படின்னாலே வீரம், எதிர்த்து நிற்கிறது, முடியாத காரியத்தையும் முடித்து வைக்கிறது இல்லைங்களா? இது போல எந்த ஒரு விஷயத்துல நீங்க காலடி எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் அதுல வெற்றி கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்துல இந்த 11 முக ருத்ராட்சத்தை அணியும் பொழுது அதில் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அரசு வேலைக்கு யாரெல்லாம் முயற்சி செஞ்சுட்டு இருக்கீங்களோ நீங்க தாராளமா நம்பிக்கையோட இந்த 11 முக ருத்ராட்சத்தை வாங்கி அணியலாம். அதற்குரிய மந்திரங்கள், அதற்குரிய பூஜை வழிபாடு முறைகள் நீங்க பின்பற்றுறது மூலியமா கண்டிப்பா நீங்கள் எடுத்து வைக்கும் காரியத்துல கண்டிப்பா வெற்றியுடன் நீங்க திரும்புவீங்க.
ஓம் அனுமந்தே நமக அப்படிங்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை தினமும் 108 முறை பாராயணம் செய்யும் பொழுது உங்களின் ருத்ராட்சத்திற்கு சக்தியானது கூடிக்கொண்டே இருக்கும் அதீதமாக.
முதல் முதல்ல நீங்கள் ருத்ராட்சத்தை அணிய போறீங்க அப்படின்னா அது சிவபெருமானுக்குரிய நாளாக பார்த்துக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த மாதிரி 3 தினங்களில் நீங்கள் ருத்ராட்சம் அணியலாம். நீங்கள் ருத்ராட்சம் அணியும் பொழுது கண்டிப்பாக அன்று பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அந்த ருத்ராட்சத்துக்கு நீங்கள் பூஜை பண்ணி தான் நீங்கள் அந்த ருத்ராட்சம் அணியணும். இன்னொரு விஷயம், அந்த ருத்ராட்சத்தை அணியறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செய்யணும்னா கண்டிப்பாக நெய்யில் இட்டு ஒரு இரவு முழுக்க அது நெய்யில் இருக்கிற மாதிரி, அந்த இரவு முழுக்க இருக்கா, அடுத்த நாள் முழுக்க இருக்கா, அடுத்த நாள் இரவு அதே ருத்ராட்சத்தை அப்படியே எடுத்து பாலில் வச்சிருங்க. பாலில் இட்டு அந்த இரவு முழுக்க பாலில் இருக்கிற மாதிரி பார்த்துருக்கோங்க. அந்த இரவு பாலில் வச்சுட்டீங்க இல்லையா, அதுக்கு அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ருத்ராட்சத்தை நீங்கள் தொடச்சி விபூதியில் வச்சுருங்க. விபூதியில் 3வது நாள் வைக்கிறீங்க. இந்த 3வது நாள் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் அடுத்த நாள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து பூஜை பண்ணிட்டு இந்த ருத்ராட்சத்தை அணிகிற மாதிரி இருக்கணும். 3 நாட்கள் தொடர்ந்து நெய், பால், விபூதி இந்த மூன்றிலும் வச்சுட்டு நீங்கள் ஐயன் சிவபெருமானுடைய மந்திரங்கள், சிவபுராணம் இது எல்லாமே சொல்லி, இல்லை எனக்கு எதுவுமே தெரியாதுங்க அப்படின்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை, ஓம் நம சிவாய, இந்த ஓம் நம சிவாயங்கிற பஞ்சாட்சர மந்திரத்தை அதற்கும் மீறிய ஒரு மந்திரம்னு ஒன்று கிடையாதுங்க. அதனால் நீங்கள் அதையே சொல்லலாம், எத்தனை முறை வேணும்னாலும் சொல்லலாம்.
சொல்லி நீங்கள் அந்த ருத்ராட்சத்துக்கு பூஜை செஞ்சு மலரிட்டு உங்களுடைய கழுத்தில் நீங்கள் அணிஞ்சுக்கலாம். வெளியில் தெரிகிற மாதிரி அணியணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அணிஞ்சிருக்கிறது யாருக்குமே தெரியாத அளவிலும் கூட நீங்கள் அணிஞ்சுக்கலாம். ஆனால் உங்களிடம் அந்த ருத்ராட்சம் இருக்கணும், இருக்குது அப்படிங்கிற இது உங்களுக்கு இருக்கணும், அவ்வளவுதான். சரி, இப்போ இந்த ருத்ராட்சத்தையும் அணிஞ்சிருக்கீங்க, நான்வெஜ் சாப்பிட்லாமா? சாப்பிட்லன்னா நல்லது. சாப்பிட்றவங்க சாப்பிட்றப்போ அதை போடாதீங்க. பெண்கள்னாலே அது சக்தி தான். சிவபெருமானுக்குள்ளே தான் சக்தியும் இருக்காங்க. சிவன் பார்வதி இரண்டு பேருமே ஒருத்தவங்க தான். நீங்கள் அந்த ருத்ராட்சத்தை அணியும் பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நீங்கள் வந்து உங்களுடைய மனதில் வைக்கிறீங்க. உங்களுக்குள்ளே ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது வச்சிருக்கீங்கல்ல, அப்படியே இருக்கட்டும். நீங்கள் தினமும் குளிக்க தான் போகிறீங்க, நீங்கள் சுத்தம் செய்ய தான் போகிறீங்க, அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் எப்பயும் போல் அந்த 3 நாட்களோ 5 நாட்களோ முடிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு திரும்ப நீங்கள் பூஜை அறையில் போயிட்டு பூஜை பண்ண ஆரம்பிக்கும் போது மறுபடியும் அதற்கு பூஜை செஞ்சுட்டு நீங்கள் வந்து ஆரம்பிக்கிறதுங்கிறது ஒரு நல்ல பலனை தரும். நம்ம அந்த நாட்களில் கழட்டி வச்சிடணுமானா அந்த நாட்களில் கழட்டி வைக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் அதை போட்டுகிட்டே இருக்கலாம். ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கு நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ருத்ராட்சம் அப்படின்னு பயந்தவங்களுக்கு இது வந்து அந்த பயத்தை போகக்கூடிய அளவில் அமைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் நம்ம சேனலில் உங்களை தேடி வரும். என் மூலமாக மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம்.